Hi friends, welcome to JeronJeslinOfficial. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இந்த ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு வீட்டு வேலைகளை தனியாளாக எப்படி பார்க்குறேன், எப்படி ஈஸியாக வீட்டு வேலைகளை செஞ்சு முடிக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிற ஐடியாலாம் கிடையாது. இது எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமான நபர் வந்து ஒருத்தங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். என்னென்னு வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது, பெரிய காரணம். சரி, காலையிலேருந்து நைட்டு முடிகிற வரை என்னென்ன வேலை ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு பார்க்குறேங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே வந்து பால் தான் காய்ப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் காஃபி நம்மளுக்கு உள்ளே போனால் தான் வந்து அடுத்து வேலையே பண்ண முடியும், ரெண்டு குழந்தைங்களையும் பார்க்க முடியும். ஒரு நாள் பால் இல்லாமல் காஃபி குடிக்கலைன்னா அன்றைக்கி நாளே வந்து ரொம்ப மந்தமாக போகும், வேலையே வந்து சுறுசுறுப்பாக நடக்காது. இப்போ அந்த பையனுக்கு ஜெரான் குட்டிக்கு வந்து ஒரு டம்ளர் பால், அவன் இன்னும் தூங்கிட்டு தான் இருப்பான். நான் அதுக்குள்ளே வந்து காலையில் காஃபி குடிச்சிருவேன். அவன் ஆறுன பால் தான் குடிப்பாங்கிறதுனால அவனுக்கு வந்து ஊற்றி வச்சுட்டேன். காஃபி கூட்டுக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எப்போவுமே எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறதுனால எப்போனாலும் பசிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஸ்நாக்ஸ் எனக்கு வேணுங்கிற பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி தருவாங்க. அதில் ஏதாவது வச்சு அப்படியே காஃபி குடித்து அந்த மார்னிங் டைமை முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் காஃபி ரிலாக்ஸாக குடிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு குழந்தைங்களும் வச்சுக்கிட்டு நம்மளை குடிக்க விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜெஸ்லின் பாப்பாவுக்கு மார்னிங் வந்து செர்லாக்லாம் ஊட்டிட்டு என்ன பண்ணுவேன்னா அப்படியே துணி வாஷிங் மிஷினில் துணியை போட்டு துவைக்க விட்ருவேன். அது துவைக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். சரி, நம்ம வீட்டு வேலையில் சமையல்லாம் பண்ணுறதுக்குள்ளே அதை துவைச்சி முடிச்சிடும்னு இருக்கிற துணியெல்லாம் போட்டு விட்ருவேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு மார்னிங் என்ன கொடுப்பேன்னா, அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா வந்து மார்னிங் வந்து முக்கியமாக பயிர் தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்க டயட்டில் இருக்கிறதுனால மேக்ஸிமம் டெய்லி ஏதாவது ஒரு பயிர் தான் எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பட்டாணி தான் செஞ்சுருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் என் பையனுக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா தோசை. என்றைக்காவது ஒரு நாள் வந்து முக்கால்வாசி நாள் சட்னி வைப்பேன். ஒரு சில நாள் வந்து என் பையன் சட்னிலாம் பெருசாக சாப்பிட மாட்டாங்கிறதுனால இட்லி பொடி வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லோரும் முடிச்சிருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா பாத்திரம், எவ்வளோ பாத்திரம் கிடக்கு பாருங்களேன். மேக்ஸிமம் நைட்டே வந்து வாஷ் பண்ணிடுவேன். இந்த வீடியோ எடுத்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நைட்டு ரொம்ப முடியல, பாப்பாவும் பையனும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணாங்கன்னா சரி மார்னிங் டைமில் வாஷ் பண்ணிடுவோன்ட்டு விட்ருவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வாஷ் பண்ணால் தான் எனக்கு ஒரு ரிலாக்ஸான தூக்கமே இருக்கும். அப்படி இல்லைன்னா ஐயையோ தூக்கத்தில் கூட எந்திரிச்சோன்னே இன்னும் பாத்திரம் விளக்காம இருக்குது, நாளைக்கு காலையில் இன்னும் விளக்க போகிறோமோ அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் இருக்கும். ஃபைனலாக எல்லா பாத்திரமும் விளக்கி அப்புறம் கிச்சன் சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் அடுத்து சமையலே வந்து நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இல்லைன்னா வந்து ரொம்ப என்னால் சமைக்கணுங்கிற எண்ணமே வராது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்ருவேன். மார்னிங்கில் மேக்ஸிமம் வந்து நைட்டே பண்ணிடுவேன். ஒரு சில நாள் குழந்த சேட்டை பண்ணாங்கன்னா அதை மார்னிங் டைமில் வந்து இதை மாதிரி கிச்சன் க்ளீனிங்கு, பாத்திரம் விளக்குறதுலாம் வந்துடும். பாத்திரம் விளக்குறது தான் முக்கியமாக வந்து ரொம்ப கஷ்டமான வேலையே. மற்ற வேலை கூட பார்த்துடலாம் போல், ஆனால் பாத்திரம் விளக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சமையல் தான் பண்ணணும்.
ஜெஸ்லின் பாப்பாவுக்கு நடுவில் நடுவில் வந்து அழுதாங்கன்னா அவங்களுக்கு பால் வேறு கொடுக்கணும். தாய்ப்பால் தான் குடிப்பாங்க, வேறு எந்த பாலும் குடிக்க மாட்டாங்க. அவங்கள அப்படியே பால் கொடுத்து அவங்கள தூங்க வச்சிடணும். தூங்க வச்சா தான் சமையலே பண்ண முடியும். அவங்க தூங்கிட்டு இருக்கும் போதே சமையல் பாதி சமையல் முடிஞ்சிடும். பாதி சமையலே அவங்க எந்திரிச்சிருவாங்க. அது அடுத்த கதை. அவங்க ரெண்டு பையனும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நடுவுலையும் வந்து நம்ம வந்து சமையல் பண்ணணும். எங்களுக்கு தனி சமையல், ஜெஸ்லின் பாப்பாவுக்கு தனியாக சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ தான் 10 மாதம் ஆகுது. காரம்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். டெய்லி கூட்டு குழம்புன்னு வைப்பேன். இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ண அன்றைக்கி வெறும் சிம்பிளாக முடிச்சாச்சு. எல்லாம் சமையல் பண்ணிவிட்டு வீடு வந்து க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொன்றா தூக்கி போட்டிருப்பாங்க. சைக்கிள் ஒரு சைடு கிடக்கு, வீடு பாருங்க, துணி எல்லாத்தையும் களைச்சி போட்டு ஒவ்வொரு பொருளையும் அங்கங்கே தூக்கி போட்டிருப்பாங்க. இப்போ இதை பண்ண என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வீட்டை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் மாப் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிற வீடு அப்படி தான் இருக்கும். நம்ம எடுத்து எடுத்து அடுக்கி வைப்போம், மறுபடியும் மறுபடியும் எடுத்து எடுத்து கீழே போட்டுருவான். எப்படி சுற்றிட்டு இருக்கான் பாருங்கள் சைக்கிளில். இவன் தான் நம்பர் 1 சேட்டைக்காரன். ரொம்ப சேட்டை, பயங்கரமாக சேட்டை பண்ணுவான். எவ்வளோ நீட்டாக இப்போ அடுக்கி வச்சுருக்கானா, மறுபடியும் ஒரு 1 ஹவர் கழித்து பாருங்கள், மறுபடியும் இதை மாதிரி தூக்கி போட்டுருவான். மறுபடியும் நான் எடுத்து வைக்கணும். இதுவே ரிப்பீட்டாக போயிட்டுருக்கும். இப்போ எல்லாத்தையும் வீட்டெல்லாம் பெருக்கியாச்சு. இப்போ என்னென்னா வந்து மாப்படிக்கணும். குழந்த வந்து பாப்பா சின்ன பாப்பாவில், அதனால் அங்கங்கே யூரின்லாம் போய் வச்சுருவாங்க, திடீர்னு மோஷன்லாம் போவாங்க. அதனால் வந்து ஒரு மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து டெய்லி வந்து டெட்டால் போட்டு நல்லா மாப்படிச்சு விட்ருவேன். ஏன்னா வந்து நான் இப்போ தவழ ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கே இங்கேயும் தவண்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்தந்த யூரின் போன இடத்துல கிருமிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு அதனால் வந்து டெய்லி வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு குழந்தைங்களையும் குளிக்க வைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி வந்து டெட்டால் போட்டு நல்லா வந்து வீடு ஃபுல்லாக வந்து மாப்படிச்சு விட்ருவேன். இது ரொம்ப முக்கியமான வேலை. மாப்படித்தா தான் வந்து எனக்கு அந்த ஒரு நாள் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும். மாப்படிக்கலைன்னா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். மாப்படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் ரெண்டு குழந்தைங்களும் குளிப்பாட்டணும். ஃபஸ்ட்டு என் பையனை தான் குளிப்பாட்டுவேன். குளிப்பாட்டிட்டு விட்டா தான் அவன் அமைதியாக கிடப்பான்னு சொல்லிட்டு என் பெரிய பையனை ஜெரோன் குட்டி, அவனுக்கு வந்து இப்போ வந்து 2.5 வயசு ஆகுது, 2.75 வயசு ஆகுது. அவனை ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிட்டு அவனுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்ரு, ஜட்டிலாம் போட்டு விட்ருவேன். அடுத்து ரெண்டாவது எங்கள் பாப்பாவையும் குளிப்பாட்டிட்டு ஜெரோன் குட்டிக்கு சாப்பாடு போட்டு கொடுப்பேன். அப்போ அவன் வந்து சாப்பிடலாம் மாட்டான். சும்மா வந்து இப்போ முட்டை இருந்துச்சுன்னா முட்டையை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பான். நம்ம தான் ஊட்டி விடணும். சரி, அதுக்கு தட்டியும் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுறதாட்டியும் வந்து ஏதோ அவன் அமைதியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருவேன். அவன் வந்து முட்டையை மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பான். சோறுலாம் மதியம் சாப்பிடவே மாட்டான். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தோசைன்னா கூட பிச்சு போட்டு அவனே சாப்பிட்ருவான். ஆனால் மதியம் பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டான். அவனுக்கு போட்டு கொடுத்துட்டு அப்படியே பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊட்டிட்டேன். பார்த்திங்கன்னா பாப்பா வந்து அன்றைக்கி பாதி தான் சாப்பிட்டாங்க, பாதி சாப்பிடவே இல்லை. சரி என்னன்னு தெரில, அவங்களுக்கு பிடிக்கல போலன்ட்டு விட்டாச்சு ரெண்டு குழந்தைங்களும். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவன் சாப்பிடாம அப்படியே வச்சுருந்துருப்பான். அவனுக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து 2 குழந்தைங்களுக்கும் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் விளையாடுங்கன்னு விட்டுருவேன். இந்த பாருங்கள் அப்படியே வச்சுருக்கானா. இது வந்து அடுத்து எனக்கு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் நானும் நடுவில் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு வந்து 2 பேரையும் தூங்க வைக்கணும். அங்கே பாப்பா தொட்டிலில் தூங்கிட்டு இருக்கு, ஜெரன் குட்டி கட்டிலில் தூங்கிட்டு இருக்கான். 2 பேரும் தூங்க வச்சாச்சு. அடுத்து என்னென்னா நான் வந்து லைவ் போடணும். லைவ் போடுறதா என்னோடய வேலை. நடுவில் வந்து நான் லைவ் போட வந்துடுவேன். 2 குழந்தைங்களும் தூங்குற சைடு 1 ஹவரில் தான் லைவ் போடுவேன். அதுக்கு முன்னாடி வந்து லைவ் போடுறதுக்கு முன்னாடி என்னென்னா வாஷிங் மிஷினில் துணி துவைச்சிருந்தேன்ல, எல்லா துணியையும் வந்து காய போட்டுருவேன். இதில் நடுவில் வேறு குழந்தைங்க வந்து டெய்லி பாயில் வந்து யூரின்லாம் போயிடுவாங்க நைட்டு தூக்கத்தில். அதனால் பாய் அலசணும். சைடில் பார்த்திங்கன்னா யூரின் போனாங்கன்னா துடைக்கிறதுக்குன்னு பெரிய பெரிய துணி வச்சுருக்கேன். மேட்டு கீட்டுன்னு எல்லாத்தையும் அலசி போடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில டைம் வந்து லைவ் போடுறதுக்கு முன்னாடி வந்து பெட்ஷீட் ஏதாவது வந்து துவைக்காமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து பெட்ஷீட்டை துவைச்சிருவேன். ஒரு சில லைவ் போடாத அன்றைக்கி வந்து நான் மாவு அரைக்கிறது, செர்லாக் ரெடி பண்ணுறது அதே மாதிரி பண்ணிப்பேன். லைவ் போடுற அன்றைக்கி இதெல்லாம் பண்ண மாட்டேன். வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் மாவு அரைப்பேன். மீதி நாள் வந்து ஏதாவது வந்து இருக்கிறது கோதுமை தோசை அதை மாதிரி வந்து ராகி சேமியா அதை மாதிரி செஞ்சுப்பேன். மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு நாள் வந்து மாவு அரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா ரெண்டும் சின்ன குழந்தைங்க இருக்காங்க, கடையில் டெய்லிலாம் வாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் மாவு அரைப்பேன். நான் எப்போவுமே கடையிலே வாங்க மாட்டேன். எனக்கு கடையில் வாங்குகிற மாவும் பிடிக்காது. நான் வீட்டிலே செஞ்சோன்னா வந்து இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்ப சுத்தமாகவும் செய்வோம். மற்ற இடத்துல எப்படி செய்கிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் வீட்டிலே வந்து மாவு அரைச்சிடுவேன். இப்போ எல்லாத்தையும் ஆட்டிட்டு வந்து இந்த மாவு கிரைண்டரை வேறு கழுவணும். இதுவே ஒரு பெரிய வேலை தான். ஃபைனலாக இப்போ மாவு அரைச்சி வச்சு அதை வந்து 3 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு விட்ருவேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு இட்லி வந்து செர்லாக் கொடுப்பேன். செர்லாக்கு கொடுக்காத டைமில் வந்து இதை மாதிரி இட்லி இருந்தால் இட்லியை வச்சு கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செர்லாக் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து எப்போவுமே வந்து மார்னிங் டைம்லேயே வந்து இந்த இதை மாதிரி வந்து எல்லா பயிர் பருப்பு பயிர் எல்லாத்தையும் எல்லா பருப்பு துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, அரிசி, அதுக்கப்புறம் வந்து பொரிகடலை, அது எல்லாமே வந்து ஆட் பண்ணி இதை மாதிரி வந்து அதை காய வச்சு அது காஞ்சோடனே வந்து இதை மாதிரி செர்லாக் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நான் கடையில் வந்து பெரும்பாலும் செர்லாக்லாம் வாங்க மாட்டேன். செர்லாக்கோட ரேட்டு என்னென்னு கூட எனக்கு சரியாகவே தெரியாது. என் பையனுக்கும் வீட்டிலே தான் செர்லாக் செஞ்சேன், பாப்பாவுக்கும் வீட்டிலே தான் செர்லாக் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துணி துவைச்சி காய்ஞ்ச துணியை வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டிருந்தேன்னா இப்போ இது எல்லாத்தையும் மடித்து ஒவ்வொருத்தங்க துணி எங்கெங்கே இருக்குமோ அந்தந்த இடத்துல வைக்கணும். என் ஹஸ்பண்ட் துணி தனியாக, என் துணி, பாப்பா துணி தனியாக, என் பையன் துணி தனியாக எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டோட பீரோவை எடுத்து அவங்களுக்கு அவங்க துணி எல்லாத்தையும் வந்து அப்படியே ஆஃபீஸ்க்கு போகிற அவசரத்தில் அப்படி அப்படியே கலைச்சி போட்டிருப்பாங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து அதை வந்து நல்லா மடித்து நீட்டாக பெட்ஷீட் தனியாக, அவங்க ஃபேண்ட்டு தனியாக, ஷர்ட்டு தனியாக இதெல்லாம் மடித்து வச்சுருப்பேன். எங்கள் பாப்பாவோட மேக்கின்டாஷு அவளோட வந்து டவல் எல்லாத்தையும் தனியாக அழகாக மடித்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஈவினிங் டைமில் அப்படியே என் பையனுக்கு ஒரு டம்ளர் பால் கொடுத்துட்டு நானும் காஃபி குடிப்பேன். அதை எடுக்க முடியல, என்னால் எடுக்க மறந்துட்டேன். அடுத்து வந்து இப்போ ஈவினிங் ஒரு 7-8 மணி இருக்கும் போல் பாப்பாவுக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து ஆப்பிள் பியூரி ரெடி பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா ஒரு சில நாள் பார்த்திங்கன்னா வந்து என்ன எனக்கு கிடைக்கோ அதை கொடுத்துருவேன். செர்லாக் கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா இட்லி கொடுத்துருவேன். அப்புறம் நைட்டு வந்து என் பையனுக்கு மேக்ஸிமம் கோதுமை தோசை அது மாதிரி தோசை சுட்டு கொடுப்பேன். ஒரு சில நாள் வந்து சாப்பாடு ரொம்ப மீதி இருந்துச்சுன்னா, மதியம் இருக்க சாப்பாடு இருந்துச்சுன்னு என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேயே சாப்பிட்ருவாங்க. அதை மாதிரி இருந்துச்சுன்னா இருக்கிற சாப்பாடை வந்து நானும் என் பையனும் வந்து ஷேர் பண்ணி அதை மாதிரி சாப்பிட்டுப்போம். எங்களுக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதை மாதிரி சாப்பிட்டுப்போம். மேக்ஸிமம் நைட்டு அவனுக்கு தோசை தான் சுட்டு கொடுப்பேன். அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் அவங்கள 2 பேரையும் வந்து தூங்க வைக்கணும். அவங்க தூங்கலாம் மாட்டாங்க. தூங்குறதுக்கு மணி பார்த்திங்கன்னா 1 மணி, 1:30 மணி, 2 மணி ஆகும். பாப்பா தூங்கிரும். இருந்தாலும் இவன் வந்து என் பையன் வந்து நடுவில் எழுப்பி விட்ருவான். இப்போ வந்து 2 பேரும் ப்ளே டைமு. பாப்பா இப்போ தான் எந்திரிச்சு நிற்கிறாங்களா, அதனால் வந்து சட்டு சட்டுன்னு உளுந்துருவாங்க. அவங்க பின்னாடியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதேமாதிரி அவங்க விளையாடுற டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய வீடியோ ஏதாவது எடிட்டிங் பண்ணணுன்னா அதை அவங்கள பார்த்துக்கிட்டே வந்து அப்படி எடிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நைட்டு எத்தனை மணி இருக்கும், இது 12 மணி இருக்கும். அப்போ ரெண்டு குழந்தைங்களும் தூங்கிட்டாங்க. இல்லை என் பொண்ணு மட்டும் தான் தூங்கியிருப்பா, என் பையன் தூங்கியிருக்க மாட்டான். அவங்க தூங்கின சைடு கேப்பில் என்ன பண்ணுவேன்னா, பையன் கொஞ்சம் அப்படியே சைக்கிள் ஓட்டிகிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பான். பொண்ணு தூங்கினோடனே அவள் இல்லைன்னா தவுண்டு தவுண்டு பாத்ரூம்குள்ளே வந்துடுவாள். அப்படி சொல்லிட்டு இப்போ வந்து என் பாப்பாவோட யூரின் துணி, மோஷன் போன துணி எல்லாத்தையும் அலசி வச்சுருவேன். அவங்க வந்து மழை டைம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 30-35 டைம் யூரின் போவாங்க, அடிக்கடி மோஷன் போயிட்டே இருப்பாங்க. அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் காய வச்சுருக்கேன். வெயிலில் தான் காய வைப்பேன். மழை வேறு ரொம்ப பெஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு காய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே கொடி போட்டு இப்போ காய வச்சுருக்கேன். அடுத்து என்னென்னு பார்த்திங்கன்னா இப்போது டைம் என்னென்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து மணி 12:15. இந்த டைமில் தான் வந்து யூரின் மோஷன் துணியெல்லாம் வந்து துவைச்சி காய போட்டிருக்கேன். என் பையனோட மோஷன் போன துணி ஒரு நாள் துவைப்பேன், அடுத்த நாள் வந்து என் பாப்பாயை துவைப்பேன். இது வந்து என் ஜெரோன் குட்டியோட ஜட்டி எல்லாமே. அவன் தூக்கத்தில் மட்டும்தான் ஒன்றுக்கு போவான், மற்ற டைமில் வந்து ஒன்றுக்கு வருதுன்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் அவன் ஜட்டியெல்லாம் துவைச்சி அவன் இதெல்லாம் மடித்து தனியாக அடுக்கி வச்சுட்டு 12:30 12:45 இருக்கும். இந்த டைமில் தான் வந்து லைவ் போடுறதுக்கு நான் கொஸ்டின்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா வந்து மற்ற டைமில் இவங்களை வச்சுக்கிட்டுலாம் என்னால் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. மேக்ஸிமம் நைட் டைமில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இவன் பாருங்கள், என் பையன் இன்னும் தூங்காமல் நைட்டு 1 மணிக்கு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கான். எல்லோரும் தூங்கியாச்சு, அவங்க அப்பா தூங்கிட்டாங்க, பாப்பாவும் தூங்கிட்டாங்க. இவன் தூங்க மாட்டான். அப்படி சைக்கிள் ஓட்டிகிட்டு தூங்குற பிள்ளைய வந்து எழுப்புவான், கத்துவான். பாப்பா அங்கே தூங்கிட்டு இருக்குதா, இவன் இப்படி சைக்கிளை ஓட்டிகிட்டு வந்து சைக்கிளை கொண்டு மிதிக்க வருவான். அவள் எந்திரிச்சிருவா. அப்படி தான் போகும். நடுவில் எந்திரிச்சு எந்திரிச்சு அழுவா. அப்போவும் நான் வந்து தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து நாங்கள் 2 பேரும் இப்படி படுத்து போனால் ஃபோனை நோண்டினேன்னா அவன் தூங்க மாட்டான். அதனால் நானும் தூங்குற மாதிரி ஒரு ஆக்டிங் போட்டால் தான் தூங்குவான். அப்படி தான் போகும் எங்களோட நைட்டு. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சி காலையில் எப்படி எந்திரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து காலையில் ஒரு 10 மணி 11 மணிக்கு தான் எந்திரிப்பேன். இப்படி தான் போகும் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு டெடிகேட் பண்ணுறேன்னா, நம்ம லைவில் ஒருத்தவங்க வந்து சரண்யான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணாங்க.
வேலை வெட்டி இல்லாத நாயே அப்படின்னாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து டெடிகேட் இந்த வீடியோவை வந்து டெடிகேட் பண்ணுறேன். யாருமே வந்து ஒருத்தங்களோட முழு விவரம் தெரியாமல் வந்து ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒருத்தங்களை பற்றி முழுசாக தெரியாமலே அவங்கள பற்றி நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு வார்த்தைகளை விட்டுறீங்க. அது அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட்ஃபுல்லாக இருக்குங்கிறது ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேர். எனக்கு வந்து எந்த ஹெல்ப்புமே யாருமே பண்ண மாட்டாங்க. நான் வந்து யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதாகட்டும், என் குழந்தைங்கள பார்க்குறதாகட்டும், வீட்டு வேலைகள் எல்லாமே நான் தனியாக தான் செய்வேன். என்னோடய ஹஸ்பண்ட் ஹெல்ப் கூட நான் கேட்க மாட்டேன். அப்படி தான் வந்து நான் ஃபுல்லாக பார்த்துக்கிறேன். அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவங்களும் ஆஃபீஸ் போயிட்டு எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ்லாம் வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம், ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அவங்களையும் வேலை வாங்க மாட்டேன். இதுக்கு நடுவில் வந்து நான் என்னோடய வேலையும் பார்த்துக்கணும். இப்படி தான் போகும் என்னோடய நாள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.